இன்புற்று வாழ்க. உங்கள் செயல்களில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். அதற்கு ஒரு இனிமையான ஒரு கதையும் உண்டு, கேட்போமா? ஒரு கருவுற்ற மான் தன் மகவை ஈனும் ஒரு தருணம். ஒரு அடர்ந்த ஒரு புல்வெளியை கண்டது. அதன் அருகே பொங்கி பெருக்கெடுத்து ஓடும் ஆறு ஓடுகிறது. இதுவே கன்றை ஈனுவதற்கு சரியான இடம் என உணர்ந்த மான் அங்கு சென்றது. சற்றும் எதிர்பாராத அச்சமயம் கருமேகங்கள் சூழ்ந்து மின்னலும் இடியும் இசையாட்சி செய்ய ஆரம்பித்தன. அச்சத்துடன் அந்த மான் தன் இடப்பக்கம் பார்த்தால் அங்கே ஒரு அதிர்ச்சி காத்துட்ருக்கு. அங்கே ஒரு வேடன் அம்பை மானை நோக்கி குறிபார்த்து கொண்டிருக்கிறான். ஐயோ என வலப்பக்கம் திரும்பி பார்த்தால் அங்கே பசியுடன் ஒரு புலி மானை குறிவைத்து நெருங்கி கொண்டிருக்கிறது. ஒரு கருவுற்ற மானால் இச்சூழலில் என்ன செய்ய இயலும்? இச்சூழலில் அதுக்கு தாங்க முடியாத ஒரு பிரசவ வலியும் அதுக்கு வந்துவிட்டது. இதற்கிடையில் எங்கோ பற்றி எரியும் ஒரு காட்டுத்தீ தன்னை நோக்கி நெருங்கி வருவதையும் அது உணர துவங்கியது. என்ன நடக்கும்? மான் பிழைக்குமா? மகவே ஈனுமா? மகவும் பிழைக்குமா? இல்லை காட்டுத்தீ எல்லாவற்றையும் அழித்து விடுமா? வேடனின் அம்புக்கு மான் இரையாகுமா? அல்லது புலியின் பசிக்கு உணவாகுமா? அல்லது பற்றி எரியும் கொடும் தீ ஒரு பக்கம், பொங்கும் காற்றாற்று ஒரு பக்கம் இருக்கு. பசியுடன் புலியும் வில்லுடன் வேடனும் எதிர் எதிர்புறம். மான் என்னதான் செய்யும்? நான்கு பிரச்சனைகளையும் தன்னை நெருக்கி வந்த போதும் தன் கவனம் முழுவதையும் தன் மகவை ஈனுவதிலேயே அது கவனம் செலுத்துகிறது. ஒரு உயிரை காப்பாற்றுவதிலேயே தன் கவனம் இருக்க மற்ற சூழல்கள் அதன் கண்களில் படவில்லை. அப்போது நடந்த நிகழ்வுகள் தான் என்ன நம்மளை ஆச்சரியப்படுத்துகிறது. என்னவெனில், மின்னல் தாக்கியதால் வேடன் பார்வையை இழந்தான். அதனால் அவனுடைய அம்பு குறி தவறி புலியை தாக்க அது இறந்துடுது. தீவிர மழை அது காட்டு தீயை அழித்து விடுகிறது. அந்த மான் அழகான ஒரு குட்டி மானை பெற்றெடுக்கிறது. நம் வாழ்விலும் இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்கள் வருவது இயல்பானது. அச்சூழலில் பல எதிர்மறை சிந்தனைகள் என்ன செய்யணும், நம்மளை சுற்றி நின்று நம்மளை அச்சுறுத்தும். சில எதிர்மறை எண்ணங்களின் பலம் நம்மளை வீழ்த்தி அவை வெற்றி பெற்று நம்மளை வெற்றிவிடமாக்கிவிடும். நாம் இந்த மானிடம் இருந்து கற்றுக்கொள்வோம். அந்த மானின் கவனம் முழுவதும் மகவை பெற்றிடுவதிலேயே இருந்தது. மற்ற எதையும் அது பொருட்படுத்தவில்லை. மற்றவற்றிற்கு அது கவனம் கொடுத்திருந்தால் மகவும் மானும் மடிந்து போயிருக்கும். வாழ்வின் ஒரு பெரும் புயலில் எதில் கவனம் செலுத்த வேண்டுமோ அதில் செலுத்தி மற்றதை இறைவனிடம் விட்டு விடுங்கள். அவர் எப்போதும் எதிலும் நம்மை வருத்தப்பட விட மாட்டார். உங்கள் செயல்களில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். உங்கள் எதிர்மறையான சூழ்நிலைகள் நிச்சயம் மாறும். திருச்சிற்றம்பலம்.